Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்குமே ஹோட்டலுக்கு போனால் தர அந்த வெஜ் குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் எதுவுமே ஸ்கிப் பண்ணாமல் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள், அதே டேஸ்ட்லேயே சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போய் எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு பேஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டு ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா, ஒரே ஒரு வெங்காயம். பச்சை மிளகா வந்து காரத்துக்கு நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயத்தை கோர்ஸாக கட் பண்ணிக்கோங்க. நீள நீளமாக இதுவாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம். இப்போ இதை நல்லா வதக்குங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக முந்திரி பருப்பு, கொஞ்சமாக பொட்டுக்கடலை, அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு வந்து நான் வந்து கொஞ்சம் ரிச்சான டேஸ்ட்டுக்கு தான் சேர்த்துக்கிறேன். வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பொட்டுக்கடலை, கசகசா மட்டும் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இது வந்து கிரேவி வந்து உங்களுக்கு வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்றதுக்கு தாராளமாக பத்தும். அதனால் இதுக்கு தகுந்த மாதிரி இந்த ரேஷியோ தான் நான் கொடுத்துருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு இதை நம்ம மைய அரைச்சிக்கலாம். இது ஒரு ஓரம் இருக்கட்டும். இதுக்கப்புறம் குருமாக்கான ரெசிப்பியை நம்ம பார்க்கலாம். குருமாக்கு எப்படியெல்லாம் காய் வதக்கி என்ன செய்யணுன்றதை நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து முதல்ல ஒரு வாணலில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெயும் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயும் சேர்த்து செய்யும் பொழுது அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரே ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, கூடவே ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், கருவேப்பிலை தாளிச்சுக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு வெங்காயம், மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். மொத்தம் இப்போ நம்ம மூணு வெங்காயம், ஒரு வெங்காயம் அரைக்கிறதுக்கு சேர்த்துக்கிட்டோம், ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு சேர்த்துருக்கோம். இப்போ இதை நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கணும். வதங்கும் பொழுது அந்த எண்ணெயோட வாசம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். தேங்காய் எண்ணெய் அதுக்கு தான் நான் சேர்த்துக்கோங்கன்ற. நம்மளுக்கு குருமா செஞ்சதுக்கு அப்புறமும் நல்ல டேஸ்ட் வந்து அந்த என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் அந்த தேங்காய் எண்ணெய். இதுக்கு இப்போ நம்ம தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற காய்கறிகளை சேர்த்துடலாம். நான் கொஞ்சமாக காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பீன்ஸ், கேரட், பட்டாணியை வந்து நான் வந்து ஒரு விசில் வச்சு குக்கரில் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து வெந்து கொஞ்சம் அந்த ஒரு வேக்காடு வெந்ததுக்கப்புறம் நம்ம குருமாவில் சேர்த்து செய்யும் பொழுது காய்கள் நல்லா வெந்து டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இந்த காயை மட்டும், வெந்த காய்கறிகளை மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்து இது கூட சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து நிறுத்திக்கோங்க. தண்ணியை வந்து நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த காய்கறிகள் பீன்ஸ், கேரட், பட்டாணி, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, இதில் நீங்கள் உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் வேறு எது வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் ஹோட்டலில் இந்த மாதிரி காய்கறிகள் மட்டும்தான் சேர்த்துப்பாங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. நம்ம இன்னும் இஞ்சி பூண்டு சேர்க்கலை, அதையும் வந்து இப்போ தான் சேர்க்க போகிறோம். இப்போ ஒரே ஒரு சின்ன தக்காளி அதை மட்டும் சேர்த்துக்கோங்க பொடியாக நறுக்கி. இது கூடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு விழுதை வந்து நீங்கள் கொஞ்சமாக ஒரு துண்டு இஞ்சி, ஒரு எட்டுலேருந்து ஒம்பது பூண்டு பல்லை வந்து நீங்கள் வதக்கி அரைக்கிறதுல கூட நீங்கள் வதக்கிக்கலாம், அப்பையும் சேர்த்துக்கலாம். இது நான் விழுது இருக்கவே நான் இப்போ இதில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போ இதனுடைய பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு இதை ஃபஸ்ட்டு நம்ம வேக வைக்கணும். இப்போ இது கூடவே நம்ம வந்து மசாலா பொருட்களை சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் அதாவது மல்லித்தூள் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி நிறுத்தி வச்சுருந்தோம் இல்லையா குக்கரில் வேக வச்சது, அந்த தண்ணியை இதில் சேர்த்துடலாம். அந்த காய்க்குமே நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து தான் வேக வச்சேன். ஸோ அதுலேயும் நீங்கள் உப்பை பார்த்துக்கிட்டு இதில் வந்து நீங்கள் உப்பை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த தண்ணியோடையே நம்ம இதை வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வேக வச்சிடலாம். வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா காய்கள் எல்லாம் நம்மளுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம வதக்கி ஃபஸ்ட்டு எடுத்தோம் இல்லையா, அதை நல்லா மைய அரைச்சி அந்த பேஸ்ட்டை இதில் நம்ம சேர்த்துப்போம். கூடவே மிக்சி ஜாரில் தண்ணியும் சேர்த்து கலந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி இன்னும் கொஞ்சம் வேணும்னா நீங்கள் கூட கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா வந்து நம்ம பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட போகிறோம். அவ்வளோதான். இந்த மாதிரி கொதிக்க விட்டு எடுக்கும் பொழுது சூப்பரான வெஜ்ஜு குருமா ரெடி ஆகிடும். இது கூட ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் நான் லாஸ்ட்டாக சேர்க்க போகிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம திருப்பி இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வைடுங்க. ஏன்னா தேங்காய்லாம் சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிக்கும், அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ அவ்வளோதான், நம்ம வெஜ் குருமா ஹோட்டல் ஸ்டைலில் அதே டேஸ்ட்டில் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் லாஸ்ட்டாக ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. எந்த கிரேவியாக இருந்தாலுமே லாஸ்ட்டாக ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்து பாருங்கள். அந்த டேஸ்ட்டை வந்து அது சூப்பராக என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். பேலன்ஸ் பண்ணி நம்மளுக்கு காரம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி சூப்பராக கொடுக்கும். இது என்னுடைய டிப்பு தான், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். அடுத்த ரெசிப்பியில் சந்திப்போம். Thank you.